20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பாறைக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்தவங்க கூட நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை எங்களுக்கு வந்து ரொம்ப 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 மோசமான வாழ்க்கையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓ,
என்ன கிழங்குண்ணா இது?
இதுதான் வள்ளிக்கிழங்கு.
அதான் அவங்க என்ன சொல்கிறேன்னா, தூங்குறதுக்கே சரியான நம்ம நிம்மதி இல்லாத தூக்கத்தை வாழ்ந்துட்டு இருக்கும்போது நாங்கள் எப்படி வந்து சொர்க்க வாழ்க்கைன்னு நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
கிழங்கு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமானது?
இதுதான் எங்களுக்கு சாப்பாடு முந்தி காலத்துலேருந்து.
இது வரைக்கும் நாங்களும் கவர்மெண்ட்டு அதிகாரி நிறைய இடத்துல போய் நாங்களும் இது மாதிரி மனு கொடுத்துருக்கோம்.
ம்
ஆனால் வந்து இன்னும் இது மாதிரி எதுவுமே எங்களுக்கு செஞ்சு தர கிடையாது. நாங்கள் வந்து இது மாதிரி தார்ப்பாயில் தான் இருக்கோம்.
என்ன செய்ய முடியும்?
ம்
அப்போ கிழங்க தோண்டி சாப்பிட்டுக்கிட்டு, தேன் இருக்காது, கிழங்கு தான் இருக்கும்.
ம்
அதுவும் வந்து ஒரு 3 மாதத்துக்கு தான் வேகும், அதுக்கு மேலே வேகாது.
இதே கூடாரத்துக்குள்ளே தான் இவங்க வந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. சிறுமலை எத்தனையோ வீடியோ போட்டிருப்பாங்க, ஆனால் இந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய வீடியோவை இது வரைக்கும் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க.
வாங்க.
அப்போ நீங்கள் காட்டுக்குள்ளே போனால் ஒரு மாதம் கழிஞ்சே வெளியே வருவீங்க. அந்த
ஆமாம், ஒரு
ஹலோ மக்களே, welcome back. இது ரெண்டாவது பார்ட் வீடியோ. திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலையில் வாழக்கூடிய ஆதிவாசி பழங்குடி மக்கள், இவங்க பளியர் இன மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மக்கள் வந்து பாறை பொந்துகள்லையும் இன்னும் பார்த்தீங்கன்னா மரப்பொந்துகள் இந்த மாதிரியான பொந்துகளில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் இப்போது இந்த காடுகளில் எந்த அளவில் வாழ்ந்துட்டுருக்காங்க, இவங்களுடைய வாழ்வாதாரம் இவங்களுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்கு, இவங்களுடைய பிரச்சனைகளை பற்றியும் இவங்களுடைய அன்றாட நடவடிக்கையை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சுவாரஸ்யமாகவும் சோகமாகவும் இருக்க போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் தான் வாழ்றீங்களா?
அதில் தான் இருக்கேன்.
என்ன சொல்கிறீங்க? இதுதான் உங்கள் வீடு. இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைங்க தான் இருக்கீங்களா?
ஆமாம்,
ஆமாம், அங்கே தான் இருக்கேன்.
இவங்க பாருங்க, சின்னூர் போன வீட்டை விட இது மோசமாக இருக்கே. இது ஒன்றுமே கிடையாதுங்க. குச்சி தப்பங்கிற மாதிரி எது வச்சு கெட்டாமல் வச்சுருக்காங்க.
இங்கே எப்படி உயிர் வாழ்ந்துக்கு இருக்காங்கன்னு மட்டும் பாருங்க.
அப்படியேங்கப்பா, எனக்கு என்னன்னா நம்பவே முடிய மாட்டேங்குதுண்ணா. ஏதோ அண்ணா இல்லை, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் வச்சிருங்க.
கொடுங்க, நான் கையில் வச்சுக்கிறேன்.
ஏதோ ஒரு
இங்கே பாருங்க, உள்ளே பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. இதுக்குள்ளே பாம்பு வந்தாலும் என்ன செய்வ, என்ன வந்தால் எந்த மிருகங்கள் வந்து தாக்கல்.
அக்கா கொஞ்சம் ரெண்டு பேரும் வரீங்களா? அப்படி இங்கே நில்லுங்களேன்.
வாங்கய்யா.
உங்கள் பேர்?
என் பேர் சாந்தி.
அக்கா, அண்ணா சொன்னார் இதுதான் உங்களுடைய வீடுன்னு சொல்லி.
ஆமாம், இது எங்கள் வீடு.
எனக்கு இப்போ வந்து நிறைய வீடு பார்த்துருக்கோம், ரொம்ப இடிஞ்சு போயிருந்தாலும் இப்போ அவங்க அப்பா வீடுன்னு சொன்னீங்க. அந்த வீடும் கூட வந்து மண்ணில் கட்டி அங்கங்கே குச்சி வச்சுருக்காங்க.
ம்.
ஏன் எந்த குச்சியும் கூட இல்லாமல் இப்படி வச்சுருக்கீங்க?
பையா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே போட்டுட்டோம்.
ஓ, இப்போ இது மழையெல்லாம் வந்துட்டுருக்கு, எப்படி உள்ள உங்களால் இருக்க முடியுது?
தார்ப்பாயை மட்டும். இப்படித்தான் இருக்கிறோம். அப்புறம் என்ன செய்கிறது?
நீங்கள் அரசாங்கத்திட்ட ஏதாவது சொல்லி ஏதாவது கேட்டிருக்கீங்க?
அதெல்லாம் நிறையா பேர்த்துக்கிட்ட அது மாதிரி சொல்லியிருக்கோம். ஆனால் யாருமே இது வரைக்கும் எதுவுமே செஞ்சு கொடுக்க கிடையாது. இது வரைக்கும் நாங்களும் கவர்மெண்ட்டு அதிகாரி நிறைய இடத்துல போய் நாங்களும் இது மாதிரி மனு கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆனால் வந்து இன்னும் இது மாதிரி எதுவுமே எங்களுக்கு செஞ்சு தர கிடையாது. நாங்கள் வந்து இது மாதிரி தார்ப்பாயில் தான் இருக்கோம்.
எத்தனை வருஷமாக இந்த வீட்டில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
இந்த வீட்டில் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாக இதே மாதிரி தான் இருக்கும்.
இதே மாதிரினா தார்பாய் மாற்றி மாற்றிங்களா?
இல்லை, இங்கனக்குள்ளேயே தான் இருக்கும்.
இங்கனுக்குள்ள தார்பாய் போட்டு எப்போ?
தார்பாய் போட்டு இப்போ 2 மாதம் ஆகுது.
அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதுக்கு பின்னாடி இதே மாதிரி தான் போகிற பக்கத்துலாம் தார்பாய் போட்டுக்கிறோம்.
இந்த புல் இருந்தால் அந்த புல் இருக்குங்கள, அதில் நிறைஞ்சிடுறது.
ஆமாம்.
இந்த புல்லை பிடுங்கி நிறைஞ்சிடுறது.
ஓ, அந்த புல் அது குச்சியெல்லாம் வச்சுட்டு வீடு மாதிரி குடிசை வீடு மாதிரி கட்டி வச்சுருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஆ, குடிசை வீடு மாதிரி.
இப்போ அது கட்ட முடியாமல் ஈஸியான வேலையை வந்து தார்ப்பாய் போட்டு வச்சுட்ருக்கீங்க.
ஆமாம். அந்த அங்கே போட்டிருக்காங்க, அதை பார்ப்போம்.
தார்பாய் போட்டுக்கிறோம்.
அது அந்த மாதிரி நிறைஞ்சி இருந்துக்கிறது.
ம். ஓ, இப்போ அங்கே அந்த மாதிரி இருக்காங்களா?
ஆ அந்தா இருக்குல்ல, அந்த அங்கே
ஆ, அதாங்க.
என் கூட வரட்டும்.
போட உள்ளே போட போட.
வா, உள்ள வாடா தம்பி, நட உள்ளே போய்க்க, அப்படி நட வா, பயப்படாத.
போ தம்பி, சும்மா போயா.
நீ எங்கே படுத்து தூங்குவ? எங்கே படுப்பீங்க தூங்குறது? எங்கே? இங்கேயா? எது விரிச்சுக்குவ? விரிக்கிறதுக்கு என்னது இருக்கு? தொட்டுக்காட்டு வா. என்னது எது? இதை விரிச்சுக்குவீங்களா? இதை வந்து விரித்து இங்கே தான் படுத்து தூங்குவீங்களா? உனக்கு வீடெல்லாம் கட்டி தந்தா வந்து எப்படி சந்தோஷப்படுவியா நீ? வீடு இல்லாமல் கஷ்டமாக இருக்கா? ஆ, மழை வெள்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? மழை தண்ணி போகும்போது நனைஞ்சு மழை வந்து நனைவியா நீ? இதுக்குள்ளே படுத்து நனையுமா? உன்னோட பேர் சொல்லு.
ஐ பண்டி.
ஐ, அருள் பாண்டிங்களா?
ஐ பண்டி. ஆ,
அருள் பாண்டியா, அழகாக இருக்க. சரி, அப்படியே அம்மாட்ட போய்க்கோ. ஓகே மக்களே, கேட்டிருப்பீங்க. அக்கா ஒரே குழந்தைங்களா உங்களுக்கு?
இல்லை, 2 3 குழந்தை.
ஓ, இவங்க லாஸ்ட்டா?
ஆமாம், இதுதான் கடைசி.
ஓ, இப்போ வந்து அக்காவும் இந்த குழந்தைய மட்டும் பார்த்துருப்பேன். மொத்தம் 3 அக்கா, மொத்தம் 3 குழந்தைங்க. நீங்கள் அண்ணா இதில் இங்கே தான் தங்கிக்கிறது.
ஆமாங்க.
அப்போ வந்து 5 பேர், 5 பேர் வந்து படுக்கக்கூடிய இடம். அடுப்படி இதெல்லாம் சமையல்லாம் பண்ணுவீங்களாக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதான் சமையல் அடுப்பு.
அதே இந்த
வெளியெல்லாம் கிடையாது, இதுக்குள்ளேயே தான்.
ஆமாம்.
இதுதான் வந்து உண்மை. என்னென்னா, வெளியே வச்சாங்கன்னா இங்கே இருக்க எப்போ மழை வரும்னு தெரியாது. அவங்க சமைக்க சமைக்க மழை வந்துச்சுன்னா சமையல் வந்து நின்றுன்ட்டு இதே கூடாரத்துக்குள்ளே தான் இவங்க வந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. சிறுமலை எத்தனையோ வீடியோ போட்டிருப்பாங்க, ஆனால் இந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய வீடியோவை இது வரைக்கும் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. இதனால் நம்ம ஒரே ஒரு விண்ணப்பம் என்னென்னா, இந்த உங்களுடைய பாத்ரூம் பாருங்கள், இவங்க குளிக்கிறது துவைக்கிறது எல்லாமே இங்கே தான். இதுதான் இவங்களுடைய வீடு. தயவு செஞ்சு இதை பார்க்கக்கூடிய மக்கள், இந்த மக்களுக்கு உதவி பண்ணக்கூடியது நீங்கள் லட்சக்கணக்கில் பணத்தை இவங்க வந்து அக்கௌண்ட்டுக்கு கொடுங்க, இவங்களுக்கு வந்து வீடை கட்டி கொடுங்கலாம் கேட்கல. இது சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு யாருக்கு அனுப்புனா இவங்களுடைய வேலைகள் வந்து துரிதமாக நடக்கும். அது ஒன்றும் இல்லை, இவங்க என்ன கேட்குறேன்னா, என்னுடைய உரிமையை நீங்கள் கொடுத்தா போதும். பழங்குடி மக்களுக்குன்னு சொல்லி மட்டும் அரசாங்கம் வந்து சலுகை கொடுக்குறாங்க. அந்த சலுகை மூலமாக எங்களுக்கு வந்து வீடை கட்டி கொடுத்து எங்களுக்கான கொஞ்சம் விவசாய நிலங்களை கொடுத்துட்டிங்கனாலவே எங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறிடும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு கிராம மக்களை இது வரைக்கும் நான் என்னுடைய சேனலில் நான் பதிவு பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. நீங்கள் இந்த மக்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கஷ்டத்தை பற்றியும் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வீடை பற்றி மறக்காமல் நம்மளோட வந்து கமெண்டில் தெரிவிங்க. ஏன்னா இதை பார்க்கக்கூடிய வீடியோ பார்க்கக்கூடியவங்க கமெண்ட் நிறைய பேர் படிப்பாங்க. உங்களுடைய கமெண்ட் தான் இவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு, நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக்கு ஷேர் தான் இந்த மக்களே இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். தயவு செஞ்சு சேர்த்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம வந்து இந்த குழந்தைகளுடைய நம்ம அதான் சொல்ல போகிறது, இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை, அதே மாதிரி இந்த குழந்தைகளோட சந்தோஷம் எல்லாமே வந்து இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உரிமையில தான் இருக்குது. வீடு நிலம் கிடச்சிச்சின்னா வரக்கூடிய இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து கண்டிப்பாக வந்து முன்னேறும். இல்லைன்னு சொன்னால் இவங்க எப்படி இருக்காங்களோ இதே நிலமை தான் நாளைக்கு இந்த குழந்தை பெருசானாலும் இருக்குமே தவிர வாழ்வாதாரம் வந்து மாற்றமே இருக்கவே இருக்காது.
ஆமாம், இப்படியே தான் இருக்க முடியும்.
பழங்குடி மக்கள் இப்படி தான் அப்படிங்கிற அளவுக்கு தயவு செஞ்சு நம்ம கொண்டு போயிடக்கூடாது. இவங்களும் நம்ம சாதாரணமாக இருக்கக்கூடிய சிட்டியில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாதிரியான சந்தோஷம், நிம்மதி. அவங்க அதாவது ஒரு மனிதனுக்கு அப்படின்னா தேவை வந்து உணவு, இருப்பிடம், இதுதான் வந்து மெயினாக.
ஆமாம்,
அந்த இருப்பிடம் கூட இங்கே சரியில்லை அப்படிங்கும்போது அவங்க வாழ்க்கையே ஒரு
ரொம்ப கொடூரமான வாழ்க்கைங்க. அங்கே பாறை புடம்புலாம் கூட நிம்மதியாக இருக்கும்.
அந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த பாறையில் கூட நிம்மதியாக வாழ்ந்துட்டீங்க.
இங்கே ஆமாம் ஆமாம், இங்கே இந்த இதில் போட்டு தார்பாயில் காற்றடிச்சு பிச்சு போட்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிடும்.
இப்போ வந்து நிம்மதியாக வாழ முடியல, அவ்வளோதான்.
அப்புறம் என்ன செய்ய முடியும்? நைட்டில் இப்போ மழை பெய்யுது, பெரிய புயல் காற்று வருது, இதை அடித்து பிச்சு போட்டுருது. அப்புறம் என்ன செய்வாங்க? ஆளுக்கு ரெண்டு பிள்ளையை தூக்கிட்டு அப்பா அந்த அவங்க வீடு பெரிய வீடாக இருக்குது, அங்கே போய் நின்றுக்கிற வேண்டியது.
ம். ஓ, ஆனால் அதுக்குள்ளே ரூமு கிடையாது. வீடு மட்டும் தான் பெருசாக இருக்கே தவிர ரூமு கிடையாது. வெளியே தான் நின்னுக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா ஏற்கனவே அதில் ஆள் இருக்குங்கிறனால. அக்கா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறுங்கக்கா. ஏன்னா உங்களுடைய
நீங்கள் தான் அதுக்கான முயற்சி.
அதுக்காண்டியே நீங்கள் தான் முயற்சி பண்ணணும்.
கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுறோங்க, வீடியோ பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க.
ஆ ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் அரசாங்கமும் அதான் சொன்ன மாதிரி நிறைய மக்களுக்கு வந்து அரசாங்கம் உதவி பண்ணுறாங்க. நம்ம நிறைய கிராமத்துக்கு போயிட்டோம்.
ம்
ஒன்றுமே இல்லாமல் இருந்த கிராமம் வந்து இப்போ வந்து நிறையா வீடு கட்ட கொடுக்குறது, அவங்க இடம் கொடுக்க விஷயமாகட்டும், பட்டா இல்லாதவங்க பட்டா கொடுக்குறது, இந்த மலைவாழ் மக்களுக்கு வந்து நிறைய உரிமைகள் கொடுத்துட்ருக்குறாங்க.
ம்
அதே மாதிரி கூடிய விரைவில் உங்களுக்கும் வருங்கிற நம்பிக்கையில் தான் நாங்களும் வந்திருக்கோம். என்ன தம்பி?
வாங்கிக்க. டேய், அந்த கையில் வாங்கிக்க.
பரவாயில்ல பரவாயில்ல. டாட்டா கட்டு,
டாட்டா சொல்லு.
Bye bye.
நல்லா.
ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம இங்கேருந்து நம்ம அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடு. இப்போ எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு ஒரு வீட்டில் இப்படி ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். இப்போ பார்த்தவங்க வந்து அவங்க வந்து பொண்ணு, இது அவங்க அப்பா வீடு. அதுக்குள்ளே ஒரே ஒரு வீடு தான் இருக்குது. சப்போஸ் நான் தான் திடீர்னு வந்து மழை வந்துச்சுன்னு சொன்னால் இவங்க வந்து இங்கேருந்து இங்கே வந்தால் ஒளிஞ்சுக்குவாங்க.
சரியா.
ஒளியதான் முடியும், நிற்க முடியுமே தவிர உள்ளேலாம் போய் படுக்க முடியாது. ஏன்னா அவங்களோட வீட்டை நம்ம சும்மா ஒரு ரவுண்டு பார்த்துடலாம். சரியா நீங்கள் வீட்டை பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் இந்த இடத்துல வந்து என்ன பண்ண முடியும், இங்கே இதை விரித்து படுத்தா தான் உண்டு. நல்லா மழைச்சாரல் அடிச்சிச்சுன்னா இங்கே பாருங்க, இதெல்லாம் வெறும் சீலை தான், சீலை போட்டு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே தண்ணி அப்படியே இந்த பக்கமும் தண்ணி வரும். இந்த இடத்துல நீங்கள் மண்ணோட ஈரத்தை பார்க்கலாம். இங்கே எங்கேயுமே தூங்க முடியாது. வீடோடைய நிலைமையை பாருங்கள். இதுதான் இவங்க வீடு. இதுதான் வந்து இவங்களுடைய வீடு. இதுதான் நிலைமை.
அப்படி போலாமா? அப்போ வந்து இந்த இப்போ வெயில் காலம் இந்த டைம் இங்கேயும் நல்லா பாதிப்பு இருந்துச்சுங்களா?
எப்படிங்க?
இப்போ வெயில் சமீபத்தில் வந்த வெயில் இருக்குல்லங்க, அது நல்லா பாதிப்பு அடைஞ்சதா இங்கே எல்லாமா?
ஆமாம் ஆமாம். பாதி பாதிப்பாக தான் இருக்கும்.
தண்ணி பிரச்சனைலாம் வந்துடும்.
வரும். அவளுக்காக அதிகமான இது வராது, ஒரு நார்மலாக வந்துடும்.
ஓ
மோட்ரு போடுற தண்ணி எல்லாம் தண்ணி பத்தாது.
ம். அடேங்கப்பா, என்னங்க இது! அங்கே பாருங்கள், நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வீடியோ பார்த்து நம்ம இந்த மாதிரி வீடியோ போடும்போது கமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது பொதுமக்கள் ஒரு சிலர், நான் சொல்லுவேன், இந்த வாழ்க்கை வந்து நரக வாழ்க்கைன்னு சொல்லும்போது அவங்க சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இயற்கையான காற்று, இயற்கையில் வாழ்கிறனால நீங்கள் வந்து நரக வாழ்க்கைன்னு சொல்லாதீங்க, சொர்க்க வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இது நரக வாழ்க்கை தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்னங்க சொர்க்க வாழ்க்கை? சொர்க்க வாழ்க்கை, சொர்க்கத்தில் வாழுகிறது வந்து சீவராசிகள், குருவி, அணில், இந்த மாதிரி பொருள்களை தான் அந்த வாழ்க்கை வாழ முடியும். மனிதன் நம்ம வாழ முடியாது. ஆனால் வாழ்வாதாரத்துக்கு முடியாமல் தானே அந்த மாதிரி வாழ்ந்துக்கு இருக்கான்.
அதான் இருப்பிடம் கூட சரியான இல்லைன்னா எப்படி சொர்க்கத்தில் இருக்க முடியுங்கிறீங்க?
ஆமாம், இல்லாதனால தான், இருப்பிடம் கூட இல்லாதனால தானே இதை வந்து இப்படி யூஸ் படுத்தி வாழ்ந்துக்கு இருக்கு.
அப்போ அதான் அவங்க என்ன சொல்கிறேன்னா, தூங்குறதுக்கே சரியான நிம்மதி இல்லாத தூக்கத்தை வாழ்ந்துட்டு இருக்கும்போது நாங்கள் எப்படி வந்து சொர்க்க வாழ்க்கைன்னு நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம அடுத்த வீடு பார்க்குறோம். அதாவது கண்டிப்பாக இந்த வீடுகளுக்கு நம்ம வந்து உதவி பண்ணியே தீரணும் அப்படிங்கிற மனசு வந்து இப்போது நமக்கு வந்துகிட்டே இருக்கு. நான் பார்க்க பார்க்க பாருங்க, ஒரு குழந்தை, இதை சொல்லுங்கள், இதை பார்த்து சொல்லுங்கள், இது சொர்க்க வாழ்க்கைன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த குழந்தையுடைய உறக்கத்தை பாருங்கள், எப்படி நிமிர்ந்து படுக்க முடியுமா?
அந்த குழந்தையோட அம்மாவுக்கெல்லாம் எங்கே போனாங்க?
அதாவது நேராகவே படுக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கி தூங்கி.
பெரிய மனுஷங்க ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்கு ஆள் வரையில ஒருத்தரம் காணாம பாரு.
இதுதான் இந்த மக்களுடைய புல். அதாவது ஓட்டையாகி பிஞ்சு போயிடுச்சுன்னா இந்த புல் வீடை போட்டு.
புல்லு வீடு இந்த மாதிரி தாங்க நிறைஞ்சு இருந்துக்கிறது. இப்போ இந்த தார்பாயும் கூட ஒவ்வொருத்தர் கொடுத்து தான் இந்த இதை வச்சு அனுப்பிச்சு கொடுத்தாங்க.
ஓ ஆனால் அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி இருந்து நீங்கள் புல்லாக தான் போட்டு வச்சுருக்கீங்க, அதுக்கு மேலே தான் தார்பாய் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதுதான் புல்லு வீடு நிறைஞ்சிடுறது. இந்த மாதிரி தான் நிறைஞ்சிடுறது.
ஓகே ஓகே.
தீ கீ பத்துச்சுன்னா எரிஞ்சு போயிரும்ல. இப்போ அந்த மாதிரி தீ பற்றி தான் அந்த மாதிரி குடிசை இருந்தாங்கிட்ட எரிஞ்சு மொட்டை கட்டடமாக இருக்குது பாருங்க. அதெல்லாம் தீயோட தீயாக வெந்துருச்சு அவங்க வீடுலாம். அதனால தான் இங்கிட்டு தார்பாய் கொட்டம் போட்டுட்டாங்க. நான் தீ
இப்போ நம்ம பார்த்தோமா அந்த வீடு வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு தான்.
ஆமாம், அந்த இங்கிட்டு இருக்கு பாருங்க, அந்த அந்த கட்டடம் தெரியுதுங்களா? அதெல்லாம் தீ எரிஞ்சு போச்சு. அவங்களோட துணி, ட்ரெஸ்ஸு, பாத்திரங்கள் எல்லாமே எரிஞ்சு போச்சு.
ஐயோ பார்க்கலையே.
எரிஞ்சு போன பிற்பாடு தான் இந்த பக்கம் தார்பாய் கொட்டம் போட்டு இருக்காங்க. இந்த அந்த கட்டடம் தெரியுதுல்ல, மண்ணு கட்டடம் தெரியுதா?
ஆமாம். ஓ அதான் மண்ணு கட்டின மாதிரி ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே இந்த மாதிரி புல் போட்டிருந்தது, தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். புல்லு எரிஞ்சு போச்சு, வீடு வெந்து போச்சு. இருக்க துணி துண்டா எல்லாமே வெந்து போயிடுது. அப்புறம் அரிசி பருப்பு இருக்கிறதும் கருகி போயிடுது.
ம்
அப்போ என்ன செய்ய முடியும்?
ம்
அப்போ கிழங்க தோண்டி சாப்பிட்டுக்கிட்டு, தேன் இருக்காது, கிழங்கு தான் இருக்கும்.
ம்
அதுவும் வந்து ஒரு 3 மாதத்துக்கு தான் வேகும், அதுக்கு மேலே வேகாது.
ம்.
அதுக்கு வேகாதுன்னா அந்த கிழங்கு வந்து செத்து.
வேகாதுன்னா கிடைக்காது. ஓ, அந்த 3 மாதம் வரைக்கும் அது கெட்டு போகாமல் இருக்கு, நீங்கள் விதைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், அதுக்கு மேலே வந்து அது சேல் இழந்துரும்.
அதுக்கப்புறம் வந்து அதாவது எப்படி கட்டை மாதிரி ஆயிரும், அந்த மரம் மாதிரி.
சேல் இழந்துரும்னா அதனுடைய மாவு பத்தக்க வராது. நம்ம கப்பக்கிழங்கு இருக்குல்லங்க, அது மாதிரி மாவு வராது, சதவாயிரும், வேஸ்ட் ஆயிரும்.
ஆமாவா? ஆ ஆ புரியுது புரியுது. ஆ புரியுது. கெட்டு, அதான் கெட்டு போகிறதுங்கிறது.
ஆமாம்.
ஓகே நமக்கு நான் வந்தது உண்மையாகவே ஒரு சந்தோஷமான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்து உண்மையாக வந்தேனா.
சரி.
ஏன்னா உண்மையாக நம்ம சோகத்தை ஏற்படுத்திருச்சு இந்த கிராமம். இதுதான் வந்து இந்த மாதிரி நம்ம. ஆனால் இது நம்ம அப்படியே நீங்கள் ஒரு புல் காட்டுனீங்க, அந்த புல் தானே இது? அந்த ஆவி பிடிக்கிற புல் தானே?
ஆ அதே புல்லு தான். ஆ அதே புல்லு தான்.
ஓ, அந்த புல்லு தான் வந்து இவங்க வந்து இந்த மேலே வந்து கூரையாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தி தான் வந்து ஃபுல்லாக வீடாக இங்கே இருந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து மண் தண்ணி ஒழுகாமல் இருக்குதா இந்த மாதிரியான.
ஆமாம், தண்ணி ஒழுகாமல் இருக்கிறது தான் தார்பாய் போட்டுக்கிறது.
ஓகே, இப்படித்தான் இந்த வாழ்க்கை. இப்போவும் 2024 மே மாதம், மே முடிஞ்சு ஜூன் ஆயிடுச்சு. இந்த மாதத்துலையும் இந்த வருடங்கள்லையும் இந்த மக்களுடைய நிலைமை இந்த மாதிரி பரிதாபத்துக்குரிய நிலைமையாக தான் இருக்குது, பாவங்கள். அதே மாதிரி அந்த வீடுனா அது வீடு தானா?
ஆ அது வீடு தான். அது ஒரு குடும்பம், இது ஒரு குடும்பம், அங்கிட்டு ஒரு குடும்பம்.
அட்டேங்கப்பா, என்னன்னா ஒவ்வொரு குடும்பமும் வந்து பார்க்க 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 இவங்கள விட நான் தான் ஏழை, இவங்கள விட நான் தான் கஷ்டப்படுறேங்கிற அளவுக்கு தான் இருக்காங்க போல தெரியுது.
ஆமாம் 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 ஆமாம்.
அம்மா, இது நீங்கள் இருக்கீங்களா?
என் மக வீடு.
மகளுங்களா?
ஆ ஆ
அப்போ இது உங்கள் நீங்கள் இதில் நீங்கள் இருக்கீங்க.
இது எங்கள் வீடு.
ஓ, இது வந்து அக்கா அம்மா. ஆனால் இதில் யார் இருக்காங்க?
இது அவங்களோட மக வீடு தான்.
அதுலேயும் இருக்காங்க.
2 மகள் இருக்காங்க உங்களுக்கு.
ஆ ஆமாம்.
அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அம்மாவுடைய வீடு அது. அப்புறம் வந்து 2 மகள் இருக்காங்க. அதில் வந்து ஒரு மகள் இருக்கக்கூடிய வீடு தான் இது. இருங்க, அதுக்குள்ளே ஒரு வீடியோ மட்டும் எடுத்து வந்துடுறேன்.
சரி சரி.
ஆனால் இது தங்குறாங்களாண்ணா இதில்?
ஆமாம், அந்த அதான் பெட்டு.
இதான் பெட்டா?
ஆமாம் ஆமாம், அதை தண்ணி வந்துடா, வந்தால் நினையாம தண்ணி அடியில் போய்க்க, மேலே ஆள் படுத்துக்க.
கட்டில் இதான். ஓ, ஆனால் உண்மையாகவே
ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க.
நல்ல ஐடியா. ஓகே. ஆனால்
தண்ணி கீழே போய்கிட்டே இருக்கு, நம்ம மேலே படுத்து உறங்கிக்கிற வேண்டியதான்.
ஆமாம், இவ்வளோ நேரம் பார்த்தது கஷ்டமாக இருந்தாலுமே இந்த ஒரு விஷயத்த வந்து போதும், அப்படி விட்டுருங்க விட்டுருங்க, சத்தமாக வருதா? இப்போ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இப்படி தான் இவங்களுடைய தூக்கம் இருக்குது. பெட் இப்போ நிறைய பேர் பெட் இல்லாமல் தூக்கம் வராதுங்கிற அளவுக்கு இருக்கும்போது இவங்க வந்து இந்த கிராமத்தில் இந்த மக்கள் தூங்கக்கூடிய படுக்கையை பார்க்குறீங்க நீங்கள் பாருங்கள். இதுதான் விளையாட்டுக்கு நினைப்பீங்க. இதுதான் இவங்களுடைய பெட்டு கட்டில் எல்லாமே. எதுக்காக வச்சுருக்காங்கன்னா இது இவங்களுடைய வீடாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதை நான் சொன்ன மாதிரி இந்த பாட்டியோடைய ஒரு பொண்ணுக்கு வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து இங்கே தான் தங்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய ஒரு குடும்பத்துக்கு. இதில் வந்து மழை வரும்போது தண்ணி பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் தண்ணி இறங்கி வரும். ஏன்னா ஒரு மலைப்பகுதிங்கிறனால அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் தண்ணி வரனால தூக்கம் கெட்டு போகக்கூடாது, தனியாக எதுவும் நனைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இதில் தான் இவங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ப முடியுதா யாருக்காவது? ஆனால் ஆமாவா?
உண்மை.
உண்மை. இதுதான் உண்மை. இதுதான் இவங்களுடைய வாழ்க்கை.
அதாவது கண்ணில் வந்து இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு வந்து நான் நிறைய இடங்கள போய் தண்ணி வந்திருக்கு. ஆனால் உண்மையே இது ரத்தம் தான் வரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான கஷ்டத்துலேயும் வறுமையில் வாழக்கூடிய, அடிப்படை தேவையே அடிப்படை வசதியே எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கிராமம்தான் இந்த sirumalai அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொன்னுருக்கி கிராமம்.
இல்லாமல் தான்
அதாவது சிறுமலையில் வந்து பொன்னுருக்கி கிராமத்தில் நம்ம இருக்கோம்.
ஆதிவாசி பள்ளிகள்
ஆதிவாசி பளியர் பழங்குடி மக்களுடைய இன்றைய நிலமை தான் இப்படி. 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பாறைக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்தவங்க கூட நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை எங்களுக்கு வந்து ரொம்ப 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 மோசமான வாழ்க்கையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. விளையாட்டில் இதுதான் உண்மை. இதுதான் உங்களுடைய அடுப்படி கிச்சன். இவங்களுடைய சமையல் பாத்திரமெல்லாம் இங்கே தான் வச்சுக்குவாங்க. இப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கை இருக்குது. இப்போ பார்த்தது எல்லாமே ட்ரைலருங்க. அதாவது அங்கே ஒரு வீடு, அப்புறம் கீழே ஒரு வீடு, அப்புறம் வந்து இந்த ஒரு வீடை பார்த்துருப்போம். இந்த வீட்டில் மெயின் பிக்சரே பார்க்க போகிறோங்கிற மாதிரி அங்கே ஒரு வீடு இருக்கு பாருங்க. அது ஒரு தனி ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்களாமா. அதை பார்த்துட்டே நம்ம பேசுவோமே. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இவங்களுடைய கஷ்டங்களை தெரிஞ்சுக்கும் போது சிட்டியில் நிறைய பேர் இப்போ வரைக்கும் கடன் வாங்கி அதை கட்ட முடியாமல் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க. அதெல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் நான் நிம்மதி இல்லாமல் வாழ்கிறேன்னு சொல்கிறாங்க. குடும்ப பிரச்சனைனால சொல்கிறாங்க நிம்மதி இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை நிம்மதி இல்லைங்கிறாங்க. இந்த வாழ்க்கையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையெல்லாம் நீங்கள் என்ன தான் பிரச்சனை இருந்தாலுமே அதெல்லாம் நிம்மதியான வாழ்க்கை தான் அப்படிங்கிறத வந்து நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
நனையாமல் வச்சுக்கிறது. அதே மேலே
இதுதான் வந்து இந்த ஒரு வீடு.
இந்த இதில் வச்சுக்கிறது, எந்த ஜாமான்கள் நனையாமல்.
ஓ, இதுதான் உங்களுடைய எப்படி சொல்கிறது, பீர்வா, அலமாரி எல்லாமே இதுதான்.
ஆமாம், அதே ஹீரோ. ஆமாம்
இதுதான் இந்த மக்களுடைய அலமாரி.
ஆமாம்
இது நனைஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு வச்சுக்கக்கூடிய
ஆமாம். எதுவும் சாப்பாடு ஏற்பாடு வச்சுருக்காங்களா?
இல்லை இல்லை.
சாப்பாடுலாம் இது இல்லை, இப்படி தான் இருக்குது. அம்மா, இப்போ இவங்க இங்கே தங்குறாங்களாம்மா?
ம்
ஆ, இருப்பாங்க, வேலைக்கு போயிருப்பாங்க.
ஓ, ஆனால் இங்கே பொருள் எல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்குமா?
வேலைக்கு போயிருக்காங்க. இந்த கிடக்குது இல்லை.
என்ன சொல்கிறீங்க, இதான் பொருளா?
ஆமாம், அப்புறம் என்ன செய்யறது?
இந்த பாத்திரங்கள்லாம் அந்த வச்சுருக்காங்கல்ல,
ஏங்க இது ஏதோ அதாவது நடிக்க வச்ச மாதிரியே ஒரு ஃபீல் தோணும் உங்களுக்கு. ஏன்னா அப்படி தான் தோணும். எனக்கே வந்து நம்ப முடிய மாட்டேங்குது.
இந்த பாத்திரங்கள்ல
இவங்க என்ன சும்மா ஆளை வச்சு பண்ணி வச்சு செட்டப் பண்ண போல தெரியுது. ஆனால் எல்லாம் யூஸ் பண்ணாத மாதிரி இருக்குது,
ஆ
இப்போ
பயன்படுத்தாத மாதிரி.
அள்ளி வச்சிருக்கேன் நான்.
ஆ, ஓ, இனிமேல் தான் நீங்கள் வந்து இந்த வீடுக்கு மாற்றணும்.
பையன் வேலைக்கு போயிட்டு
ஆ
இன்னும் அவங்க வீட்டுக்காரங்க வந்துதான் அதெல்லாம் பூரா விளக்கி இது பண்ணி சமையல் பண்ணிக்கிடுவார்.
ஓ, அப்போ இதுக்கு முன்னாடி இந்த பாத்திரமெல்லாம் எங்கே வச்சுருந்தீங்க?
இங்கே தான் இருந்துச்சு.
இதுக்குள்ளேயே தான் இருக்குது. நீ கழுகாம நான் என்ன சொல்கிறேன்னா,
இந்த விளக்குல
ஆமாம், கழுவாம விளக்காம கிடக்கு, விளக்காம இருக்கு.
ஓகே மக்களே, இதுதான் உங்களுக்கு துணிங்களா இதெல்லாம்?
ஆமாம், ட்ரெஸ்
துணி எதை மழை பெஞ்சு நனைஞ்சிருச்சுல்ல, மழை பெஞ்சு நனைஞ்சுன்னா மண்ணை வெட்டி, இந்த மண்ணை வெட்டி
மழை பெஞ்சு எல்லாம். ஓ, அப்படிதான்.
இல்லை அடுப்பு இருக்குல்லங்க, இந்த வீட்டுக்கான அடுப்பு இதாங்க கிச்சனு.
போட்டுட்டு அள்ளி வச்சிருக்கேன்.
ஓ, இந்த வீட்டு கிச்சன் இது.
இந்த அந்த இருக்குல்ல
உங்களுடைய துணியெல்லாம் மழையில் வந்து நனைஞ்சு இது உள்ளே கிடக்கு.
நனைஞ்சு போச்சுல்ல.
இப்போ அப்படி தான் பாத்திரம்லாம் அப்படி ஆகி கிடக்கு. மண்ணாக காரணமாக இந்த பாத்திரம் மழையில் நனைஞ்சனால தான்.
ஆமாம் ஆமாம், மழையில் நனைஞ்சனால தான்.
மழையில நனைஞ்சதுனால வந்தா
ஓ, இதுக்கு சொல்ல என்ன சொல்கிறதுன்னு வார்த்தை இல்லைங்க. இந்த ஒரு கிராமத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் இந்த பகுதியில் நிறைய வீடுகள் இருக்குது. தொடர்ந்து ஒவ்வொரு வீடையும் இவங்களுடைய கதைகள், இவங்களுடைய வரலாறு, இவங்களுடைய சிறப்பு, இவங்களுடைய என்ன இருக்குது, இவங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள வாங்க. ஆனால் இப்போ நீங்கள் தேன் எடுக்க போகிறீங்களா?
ஆமாம், நாங்கள் 10-15 பேர் போவோம்.
எத்தனை பேர்லாம் போவீங்க? 15 பேர்லாம் போவீங்களா?
ஆ ஆமாம், இருக்கோம்.
சரி.
எங்கள் ஊரில் நாங்கள் இருக்க ஆளுகள்லாம் எல்லாம் ஒத்துமையாக சேர்ந்து போய் அங்கேயே ஒரு வாரம் 10 நாளைக்கு அங்கேயே தங்கி,
10 நாளைக்கு காட்டுக்குள்ளேயே தங்கி.
அங்கேயே தங்கி அதுக்கு கொடி வெட்டி, அதுக்கு வளையம் பின்னி, அதுக்கு சூட்டை ரெடி பண்ணி, அந்த மாதிரி இதெல்லாம் ரெடி பண்ணி, அந்த வடை மட்டும் இங்கேருந்து அந்த மரத்தை விட இன்னும் ஃபாஸ்ட்டாக பின்னணும்.
ம். வடைங்கிறது அந்த கயிறு சொல்லுவாங்க அது. ஆ
ஆமாம் ஆமாம், அது பின்னி அங்கே வரைக்கும் போட்டு அதுக்கு பிற்பாடு அதை இறங்கி எடுக்கிறதுக்கு அது ஒரு வாரம் ஆகும்.
ஆ.
டெய்லி 4 ராட்டு 10 ராட்டு இந்த மாதிரி பிச்சுக்கிட்டே இருக்கலாம் டெய்லி.
ஒரே இடத்துலயே எத்தனை தேன் கூடு இருக்குங்க?
ஒரே இருக்குல வந்து 10 இருக்கும், 20 இருக்கும், 50 கூட இருக்கும் வரிசையாக.
ஆ.
அது ஒரு 1000 2000 ராட்டுக்கு மேலே இருக்கும் ஒரே கல்லில். அதுக்கு தான் ஆமாம், அதான் மாத கணக்கில் அங்கேயே எடுப்போம் நாங்கள்.
ஒரே கல்லில். அப்படிங்கப்பா. அப்போ நீங்கள் காட்டுக்குள்ளே போனால் ஒரு மாதம் கழிஞ்சே வெளியே வருவீங்க.
ஆமாம், ஒரு மாதத்தில் 10 நாள் எதுனாலும் முக்கியமான போது அப்படி இங்கே வருவோம்.
அந்த ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன் ஏதாவது இருக்குது, அங்கே வந்து ஆகணும்னு சொன்னால் வருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லைன்னா நாங்கள் அதை வேலையை அதான் வேலை, அதை பார்த்துக்கிட்டே இருப்போம்.
இல்லாட்டி அப்போ அந்த அந்த அளவுக்கு தேனை எப்படி கொண்டு வருவீங்க? அதை எதில் வச்சு கொண்டு வருவீங்க?
செமந்து தான் கொண்டு வருவோம். டின்னு இருக்குல்ல, நம்ம என்ன டின்னு இருக்குல்ல, அதில் ஊற்றி மெழுக வச்சு மெட்டல் போட்டு அடைச்சி,
ஆமாம். ஆ. எத்தனை டின்னு கொண்டு போவீங்க அப்போ இங்கேருந்து போகும்போது?
அது இப்போ நாங்கள் ஒரு 10 டின்னு கொண்டு போகிறோம்னாக்கா ஒரு குடும்பத்துக்கு ஒவ்வொரு டின்னாக பிரிச்சுருவோம்.
ம்
அப்போ பிரித்தோம்னாக்கா ஆளுக்கு ஒவ்வொன்றா செம ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து குச்சியை வச்சு கட்டி அப்படியே தோளில் வச்சுக்கிட்டு.
ம். இந்த பக்கம் ஒரு டின்னு, அந்த பக்கம் ஒரு டின்னு வச்சுட்டு அந்த
ஆமாம், ரெண்டில் ஒரு டின்னை சமக்கிற மேட்டு பகுதியாக இருக்கும், இப்படி இறக்க காடுகளாக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஒரு டின்னை சமக்கிறத 2 பேர் சமந்து வரணும், வெயிட் அதிகமாக இருக்கும்ல தேன்.
ம் ம். ஓ. அப்போது அதான் ஒரு டின்னுங்கும் போது ரெண்டு ஒரு குச்சிக்கு சென்டரில் வச்சுக்குவீங்களா? ஒரு ரெண்டு ரெண்டு தோளில் வச்சுட்ட மாதிரி.
ஆமாம், சென்டரில் வச்சு கட்டி தோளில் வச்சு நாங்கள் 2 பேரும் நடந்து வரணும்.
ஆ.
அப்போ வந்தால் தான் கொஞ்சம் லெவுவாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப சிரமம்.
ம்.
ஒரு ஆள் ஒரு டின்னெல்லாம் தூக்கிட்டு வந்தோம்னா கொஞ்சம் தூரம் தான் நடக்க முடியும், அதுக்கு மேலே நடக்க முடியாது, வச்சுட்டு உட்கார வேண்டியதுதான்.
ஓகே. அப்போ ஓகே, இப்போ வந்து நம்ம பேசிகிட்டு இருந்த அண்ணன்ட்ட தேன் எடுக்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தார். கிழங்கு அடுத்த மாதம் சொன்னார். இருந்தாலுமே வந்து அக்கா வந்து தேன் கிழங்கு எடுத்து காட்டுன்னு சொல்லி போட்டு இப்போ அண்ணனை அனுப்பி விட்டாரு. அண்ணன் வந்து கம்பி எடுத்து கிழங்கு நோண்ட போகிறோம்.
அது அங்கே சோளக்குள்ள போகலாம்ப்பா.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அட்வென்ச்சரான ஒரு சங்கடத்துக்குரிய ஒரு இயற்கையை அழகு சூழ்ந்த எல்லாமே சொல்லக்கூடிய ஒரே எல்லாமே சேர்ந்த ஒரு வீடியோவை தான் நம்ம இந்த சிறுமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியை நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ கிளைமேட் எப்படி இருக்குன்னா சில்லுனும் இல்லை, ரொம்ப சில்லுனும் இல்லை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹீட்டும் கிடையாது. ஒரு மிதமான கூலிங்கில் நல்ல ஒரு அருமையான ஒரு கிளைமேட்டு. அட்டைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து இந்த சவு சவுன்னு சொல்லக்கூடிய, ஆனால் இது இன்னொரு பேர் சொல்லுவாங்க சவு சவுக்கு தமிழ் ஆனால் புரியல.
சொச்சக்கா.
இல்லை தமிழில் வேற ஒன்று சொல்லுவாங்களே.
இது சவுச்சுரை, சவுச்சுரைன்னு சொல்லலாம், சொச்சக்காயின்னு சொல்லலாம்.
ஆ ஓ, சொச்சக்காயின்னு சொல்லுவாங்களா?
ஆ
அந்த மாதிரியான ஒரு தோட்டத்துக்குள்ளே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ அண்ணா வந்து நமக்கு அந்த தேனை தேடி நம்ம பயணம் வந்து நடந்துகிட்ருக்கு. சாரி, தேனில் கிழங்கு.
கிழங்கு கிழங்கு கிழங்கு, வள்ளிக்கிழங்கு.
ஆனால் அந்த கிழங்குக்கு பேர் என்ன? வள்ளி.
ஆ வள்ளிக்கிழங்கு,
வள்ளிக்கிழங்கு. வள்ளிங்கிறது வந்து மலையாளத்தில் வந்து கொடின்னு சொல்லுவாங்க.
வள்ளிக்கிழங்கு.
அப்போ கொடிக்கிழங்குங்கிற மாதிரி தான் ஆகுது.
இந்த அரிசியில் கொடி. இந்த அரிசி.
அண்ணா எப்படி கரெக்டாக ஏற்கனவே பார்த்து வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓ,
என்ன கிழங்குண்ணா இது?
வள்ளிக்கிழங்கு.
இதுதான் வள்ளிக்கிழங்கு.
சரி சரி சரி.
வள்ளிக்கிழங்கு.
என்னென்ன கிழங்குண்ணா இருக்குது இங்கே? ஆ
இந்த வள்ளிக்கிழங்கு தான் நாங்கள் சாப்பிட்றத. எங்கள் வாழ்க்கையே இதுதான் ஓட்டணும்.
ஆ அப்போ சாப்பாடுலாம்?
சாப்பாடு இல்லை. இப்போ தான் நம்மளுக்கு ரேஷனு.
இன்னொரு கிழங்கு இருக்குது.
சரி
கம்பி எடுத்துட்டு வந்து தோண்டி காட்டுனா கையில தோண்டிக்கிட்டு இருக்கிறியா? இந்த கம்பி
அவர் கையிலேயே தோண்டிட்டாரு. தோண்டிட்டு கிழங்கெல்லாம் எடுத்துட்டு, இல்லை இல்லை ஆழம் போகும்.
அண்ணா சைஸ் இவ்வளோ தானேண்ணா வரும்?
இல்ல, அதை எடுத்துட்டு இந்த வருஷம் எடுத்துட்டு எடுத்து சாமி கும்பிட்டோம்.
இந்த இது இந்த வாரத்தில் இதான் எடுத்து
ஓ ஓ
முளைப்புக்கு விட்டுருக்காங்க கொடியை.
சரி சரி
அடுத்த வருஷம் தோண்ட விட்டுருக்குது
இந்த கிழங்கு வந்து இந்த இதுக்குள்ளே வந்து போகுது உள்ளுக்க.
ஓ, சரி சரி.
சரி ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், கிழங்கை பற்றி சொல்லுங்கள். உங்கள் இந்த கிழங்கு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமானது?
இதான் எங்களுக்கு சாப்பாடு முந்தி காலத்துலேருந்து
ம்
பிள்ளை குட்டிகளுக்கு எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் இதே எங்கள் சாப்பாடு.
ம்
குடும்பம் எல்லாம் இதை வச்சு தான் எங்கள் வாழ்க்கையை ஓட்டி நாங்கள் இப்போ முன்னேறி வந்து இப்போ வந்து நாங்கள் இந்த அரிசி ரேஷன்
இந்த அரிசி சோத்தை திங்கிற
ம்
வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். இப்போது ஒரு மாதம் உங்களுக்கு அரிசி ரேஷனில் போடலன்னா என்ன செய்வீங்க?
இந்த கிழங்கு இதுகளை தோண்டிக்கிடுவோம்.
இந்த கிழங்குகளை தோண்டி தான்
கூட மாட தோண்டி வேக வச்சு பிள்ளைகளுக்கு கொடுப்போம்.
3 வேளைக்கு இந்த கிழங்கு தானா அப்போது?
வேக வச்சு. ஆமாம்.
3 வேளைக்குமே கிழங்கு தான் பிள்ளைகளுக்கு.
பிள்ளைங்களுக்கு அதை தான் சாப்பிடுவோம்.
அதைத்தான் ஊட்டிடுவோம். மாவா இருக்கும் இந்த கிழங்கு.
சரி. ஆ
இப்படி இது வேறு பெரிய கிழங்கு எடுத்தா அந்த கம்பு தண்டி இருக்கும்.
சரி.
ஆமாம்.
அப்பா. ஆ ஆ.
பெரிய
இந்த சைஸ் வருமா?
ஆ சைஸ் அவ்வளோ
கிழங்காவெல்லாம் இத்தனை தண்டிலாம் இருக்கும்,
ம் ம் ம்.
சைஸ், அதை விட பெருசாகவும் இருக்கும்.
அதே மாதிரி நீளம்
பெருசாகவும் இருக்கும்.
சரி
நீளம் இவ்வளோ இது கூட கூட வரும்.
அது கூட இருக்கும்.
இவ்வளோ பெருசு கிழங்கா?
உங்களோட கிழங்கு குமிஞ்சிரும்
ஆ அவ்வளோ பெருசு, இன்னும்
சரி.
தோண்டிட்டா.
ஆழம் வரும்.
ஆ ஆ ஆ.
பெரிய கொடி இது நாற்று கொடியா வச்சுங்கன்னா உண்டாக்கி விட்ருக்காங்க காட்டுக்காரங்க.
அப்படிங்கப்பா. ஓ
தோண்டி திங்க மழைக்குள்ளே போகாம இங்கனே தோண்டி திங்க.
ஓ.
ஓ, அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து வச்சு நீங்கள் இதே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
அதை இந்த நாங்கள் தோண்டிட்டோம்.
ம் ம்.
ஓ, ஆனால் இயற்கையாக வரும்போது இந்த தண்டி இந்த
ஆமாம்,
ஆ இதை விட பெருசாகவும் இருக்கும்.
பெருசுக்கு வரும்.
பெருசா வரும்.
வரும் மக்கள் எவ்வளோ பெருசுன்னு, கிட்டத்தட்ட
ஆமாம், இவ்வளோ
இந்த கிழங்கு தான்
5 அடி 6 அடி.
கிழங்கு தோண்டினார் இந்த ஒத்த குழியில.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு.
ம் ம்.
இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவங்க 3 வேளைக்கும் வாழ்ந்துருக்காங்க.
தோண்டிட்டு மூடி வச்சிருக்கிறாரு.
இந்த தேனில் முட்டி சாப்பிடுவீங்களோ?
ம் ம்
தேனில் முக்கி பார்த்தீங்கன்னா அதை சாப்பிடுவாங்களாம்.
ஏத்தாங்கண்ணா,
இதான் அவங்க 3 வேளைக்கு இதுதானா? அதே மாதிரி இவங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு இங்கே இருக்க அந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதை கொடுத்து தான் பார்த்தீங்கன்னா அவங்கள வளர்த்துருக்காங்க. என்ன வேறு சொல்லுங்கள்.
வள்ளிக்கிழங்கு இது பேர்.
வள்ளிக்கிழங்கு வேறு என்ன இந்த காட்டுக்குள்ளே இருக்குது? கிழங்கு, கிழங்கு வகைகள்.
அதான் முள்ளுக்கிழங்கு வள்ளிக்கிழங்கு ரெண்டு
கிழங்கு வள்ளிக்கிழங்கு வள்ளிக்கிழங்கு
ரெண்டு தான், ரெண்டு இது கிழங்கு
சாதி கிழங்கு இருக்கு.
சாப்பிட்றது.
இருக்கு. ம்.
இந்த வருஷம் தோண்டி எடுத்து இவ்வளோ கிழங்கு வேக வச்சு சாமி கும்பிட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு எல்லாரும் சாப்பிட்டு விட்டுட்டு எச்சிப்படுத்திட்டு விட்டுட்டோம்.
சரிம்மா. ம்.
அப்புறம் தோண்டுறவங்க தோண்டுவாங்க.
ம்.
அந்த கிழங்கு எடுக்கும்போது யாருக்கும் சொல்லாமல கிழங்கு எடுக்கக்கூடாது. இப்போ எத்தனை பேர் நாங்கள் இருக்கிறோமா சொல்லிடணும்.
60 பேர் இருக்காங்கன்னா 60 பேருக்கு சொல்லி தான் எடுப்பீங்களா? ஆ.
இல்லைன்னா அவங்க தெரியாமல் நம்ம வீட்டில் வந்து தண்ணியை குடிச்சிருவாங்க. நம்ம தோண்டி வேக வச்சு நம்ம பிள்ளை விட்டின்னு பெருசுன்னு சாப்பிட்ருவோம்.
அவங்கள காய்ச்ச மண்டவலின்னு வந்துடும்.
ஆமாம்மா, அப்போ சொன்னீங்க.
அவங்க வந்து நம்ம வீட்டில் பிழங்கிட்டாங்க தண்ணி குடிச்சிட்டாங்கன்னா அவங்க சோம்பு இல்லாமல் உளுந்துக்குருவாங்க.
ஓ,
உடம்பு சரியில்லாமல் அதாயிரும்.
இதாயிரும்.
அந்த மாதிரி ஆயிருக்கா அப்படி?
ஆ ஆயிரும்.
ஆயிரும்.
அப்போ வந்து இது அந்த கிழங்கு நோண்டுறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்துருவீங்க.
அது அந்த காலத்துலேயே அது சொல்லுவாக்கு.
ஆமாம், இப்போ அதுதான் நான் சொன்னேன்ல ஆரம்பத்தில்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
நாங்கள் கிழங்கு எடுத்தோம்னா எல்லாம் சேர்ந்து எடுத்து சாப்பிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டோம்னா எல்லா வீட்லேயும் புழங்கிக்கலாம், தண்ணி பண்ணி குடிச்சிக்கலாம்.
ம் ம் ம்.
இல்லை அப்படின்னும் போதை வந்து இப்போ நாங்கள் எடுத்து இது பண்ணியிருக்கோம், அவங்க கிழங்கு எடுக்காமல் இருக்காங்கன்னாக்கா அவங்க எங்கள் வீட்டில் தண்ணி பண்ணி எதுவும் புழங்க மாட்டாங்க.
அது சாப்பிட்டுட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்
ம்
ஆ ஆ. இது அந்த காலத்துலேருந்து இந்த இது இருக்கு.
ஆமாம். அந்த காலத்தில் இருந்து இன்றைக்கும் அது வந்து உண்மைதான், நடைமுறையே அதான்.
ஆமாம், இன்னைக்கும் அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், செஞ்சுக்கிட்டு தான்
ம்.
அதை நம்புறீங்க அப்போ முழு?
இருக்கோம். ஆ
ஆமாம், உண்மை அதே.
ம்.
இப்போ வந்து உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. இப்போ நாங்கள் வெளியூர்லேருந்து வரவங்கள்ட்ட தண்ணி வாங்கி நாங்கள் குடிச்சு எங்களுக்கு ஏதாவது ஆகுமா?
ம்
அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு ஒன்றும் செய்யாது.
ஓ, இந்த பளியர் மக்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை ஆயிரும்.
ஆமாம், எங்களுக்கு தான்.
எங்களுக்கு மட்டும், எங்கள் சாதிக்குள்ள மட்டும், உங்களுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது.
ம். ரொம்ப thank you மக்களே. இவ்வளோ நேரம் தொடர்ந்து வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இப்போ மூணாவது பார்ட் வீடியோவில் நம்ம இவங்க தேன் எடுக்க போகிறது, அவங்க படக்கூடிய கஷ்டங்கள், இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு அட்டை கூட்டம், பயங்கரமான அட்டை கூட்டத்துக்குள்ளே போய் தேன் எடுக்க போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அட்டையை வச்சு இவங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் பார்த்திங்கன்னா இவங்க மின்சாரம் இல்லாதனால இவங்களை சார்ஜ் செல்ஃபோனில் கொஞ்சம் வச்சுருக்காங்க, அதில் சார்ஜ் போட்டுக்கு ஒரு இடத்துக்கு போவாங்க. அது இன்னும் பல பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தேர்ட் பார்ட்டில் சந்திக்க போகிறோம். அடுத்த பார்ட் வீடியோக்காக காத்துட்ருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி. Bye bye.